கீழே தரப்பட்டுள்ள உருவினை அடிப்படையாக கொண்டு பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. இதில் ஒரு பெரிய சதுரமுகி ஒன்று தந்திருக்கிறோம். இந்த பெரிய சதுரமுகியை அடிப்படையாக கொண்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்குரிய விடைகளை நாங்கள் எழுத போறோம். முதலாவது கேள்வி, இவ்வுருவிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? இப்ப சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை காண்றதுக்கு நீளம், அகலம், உயரம் இந்த மூன்றையும் பெருக்கோணம். நீளத்தில 1, 2, 3, 3 சிறிய சதுரமுகிகள் இருக்குது. அதே மாதிரி அகலத்தில 1, 2, 3, 3 சிறிய சதுரமுகிகள் இருக்குது. உயரத்தில 1, 2, 3, 3 சிறிய சதுரமுகிகள் இருக்குது. இப்ப நீளத்தில 3, அகலத்தில 3, உயரத்தில 3. மும்மூன்று 9, ஒன்பது மூன்று 27. ஆகவே இவ்வுருவிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? 27. இரண்டாவது கேள்வி, 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டுள்ள சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டதுக்கு உச்சியை பார்க்கணும். உச்சியில வரக்கூடிய சதுரமுகிகள் தான் 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். ஒரு சதுரமுகிக்கு எத்தனை உச்சி இருக்குது? 8 உச்சி. ஒரு உச்சியில ஒரு சதுரமுகி. அப்ப 8 உச்சிக்கும் 8 சதுரமுகிகள். 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டுள்ள சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? 8. உச்சியை பார்க்கணும். மூன்றாவது கேள்வி, 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டுள்ள சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டதுக்கு விளிம்ப பார்க்கணும். இந்த ஒரு விளிம்ப எடுப்போம். இந்த ஒரு விளிம்பில உச்சியில வரக்கூடிய சதுரமுகிகளுக்கு 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். இப்ப இந்த சதுரமுகியும் இந்த சதுரமுகியும் உச்சியில வருது. இப்ப இந்த 2 சதுரமுகிகளையும் கழிச்சமண்டா மிச்சமாயிருக்கிறது 1. ஒரு உச்சிக்கு ஒரு சதுரமுகிதான் ஒரு 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். அப்போ ஒரு சாரி, ஒரு விளிம்பில ஒரு சதுரமுகி 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டதுக்கு விளிம்ப பார்க்கிறோம். இப்போ இந்த ரெண்டையும் கழிச்சமெண்டா மிச்சமா இருக்கிறது 1. அப்போ ஒரு விளிம்புக்கு ஒரு சதுரமுகி. சதுரமுகிக்கு மொத்தமா எத்தனை விளிம்புகள் இருக்குது? 12. ஆகவே 12 விளிம்புக்கும் காண 12ஆல பெருக்கோணம். 12 12. அப்ப 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டுள்ள சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? 12. நான்காவது கேள்வி, ஒரு பக்கம் நிறந்தீட்டப்பட்டுள்ள சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? ஒரு பக்கம் நிறந்தீட்டப்பட்டதுக்கு காண்றதுக்கு முகத்தை பார்க்கணும். இந்த ஒரு முகத்தை எடுப்போம். இந்த ஒரு முகத்தில மொத்தமா 9 சிறிய சதுரமுகிகள் இருக்குது. இதுல உச்சியில வரக்கூடிய சதுரமுகிகள் 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். அப்ப அந்த 4 சிறிய சதுரமுகிகளும் உச்சியில வருது. ஆகவே 3 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். விளிம்பில வரக்கூடிய சதுரமுகிகள் 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். அப்ப இந்த 4ம் விளிம்பில வருது. ஆகவே 2 பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். இப்ப மிச்சமா இருக்கிறது இந்த ஒரே ஒரு சதுரமுகி. இப்ப ஒரு முகத்தில ஒரு சதுரமுகிதான் ஒரு பக்கம் நிறந்தீட்டப்பட்டிருக்கும். சதுரமுகிக்கு மொத்தமா 6 முகங்கள் இருக்குது. அப்ப ஒரு முகத்தில ஒண்டண்டா 6 முகங்களுக்கும் காண 6ஆல பெருக்கோணம். 6 1 6. ஆகவே ஒரு பக்கம் நிறந்தீட்டப்பட்டுள்ள சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? 6. ஐந்தாவது கேள்வி, ஒரு பக்கமும் நிறந்தீட்டப்படாத சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? இந்த உருவில மொத்தமா 27 சிறிய சதுரமுகிகள் இருக்குது. 27ல 8 சிறிய சதுரமுகிகளுக்கு 3 பக்கமும், 12 சிறிய சதுரமுகிகளுக்கு 2 பக்கமும், 6 சிறிய சதுரமுகிகளுக்கு ஒரு பக்கமும் நிறந்தீட்டப்பட்டிருக்குது. ஆகவே நிறந்தீட்டப்பட்ட சதுரமுகிகளின் எண்ணிக்கை 8 2 10 6 16க்கு 6 எழுதி ஒரு மிச்சம், 1 1 2. மொத்தம் 27 சதுரமுகிகள். அதுல 26 சதுரமுகிகளுக்கு நிறந்தீட்டப்பட்டிருக்குது. ஆகவே நிறந்தீட்டப்படாத சதுரமுகிகளின் எண்ணிக்கை காண கழிக்கோணம். மொத்த சதுரமுகிகள்ல இருந்து நிறந்தீட்டப்பட்டுள்ள சதுரமுகிகள் என்ற எண்ணிக்கையை கழிக்கோணம். 27ல இருந்து 26 கழிச்சமெண்டா 1. ஆகவே நிறந்தீட்டப்படாத சதுரமுகிகள் என்ற எண்ணிக்கை யாது? 1.